தென்னிந்திய தேயிலை குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான். அதிகாலை நடைபயணம் மேற்கொண்ட பொதுமக்களுக்கு தேநீர் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்திய மாணவ மாணவிகள். தென்னிந்திய தேயிலையின் ஆரோக்கிய பயன்கள் குறித்து கோவையில் நடைபெற்ற விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். தென்னிந்திய தேயிலையின் வரலாறு மற்றும் பண்பாடு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவையில் தேயிலை விழிப்புணர்வு நடைபயண பேரணி நடைபெற்றது. இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தேயிலை உற்பத்தியாளர்கள் மற்றும் வர்த்தகர்கள் ஒருங்கிணைத்த இதில் ஒருங்கிணைப்பாளர் தீபக் ஷா வாக்கத்தானை துவக்கி வைத்தார். இதில் இயற்கையாக விளையும் தேயிலை தேநீரில் நம் உடலுக்கு தேவையான விட்டமின், போலிக் அமிலம், பொட்டாசியம், புளூரின், மேங்கனீஸ் போன்ற தாது பொருட்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் உள்ளிட்டவை கிடைக்கின்றன. அது மட்டுமல்லாமல் புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்கள் ஏற்படுவதை குறைக்க தேநீர் அவசியமாக ஒன்றாக உள்ளது. இது குறித்த ஆரோக்கிய பயன்களை ஏற்படுத்தும் விதமாக கோவை பந்தயசாலை பகுதியில் நடைபெற்ற இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்று தேயிலை தேநீர் உடல் நலத்திற்கு மிகவும் பாதுகாப்பானது, அதை தினமும் அருந்துவதால் புத்துணர்வு கிடைக்கும், இதன் மூலம் தேயிலை விவசாயிகளை பாதுகாக்க முடியும் என்ற வாசகங்களை அடங்கிய பதாகைகள் ஏந்தியபடி சுமார் மூன்று கிலோமீட்டர் வரை நடந்து சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பந்தயசாலை பகுதிக்கு நடைபயணம் வந்த மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவசமாக தேநீர் விநியோகம் செய்யப்பட்டது.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அருமையான தருவாயில் இந்த நிகழ்வானது National Convention on South India Teas சம்பந்தமாக இன்று ஒரு வாக்கத்தான், தேயிலை தேநீரை ஒரு ஹெல்த் ட்ரிங்காக ப்ரொமோட் பண்றதுக்காக இன்றைய தினம் இங்கெல்லாம் கூடியிருக்கிறோம். இந்த நிகழ்வில் கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு இருக்கிறார்கள். இதை ஒரு அவேர்னஸாக கொண்டு போவதற்காக இந்த வாக்கத்தான் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதை இந்த நிகழ்வுடன் அடுத்த நிகழ்வாக பாரத நாட்டில் இருந்து வந்திருக்கும் அனைத்து தேயிலை சம்பந்தப்பட்ட குரோவர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், பயர்ஸ், தேனீ சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலிலும் இருக்கும் அனைவரும், பெரிய எக்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாரும் இந்த.